வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய மருத்துவ பகுதி மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி பெண்களை ஆண்களையும் சேர்த்து பெருசாக பாதிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தைராய்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா சரியான உணவு முறை கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது, நம்ம ஓடுற ஓட்டத்தில் சரியான முறையாகவே நம்ம வாழ்கிறது கிடையாது. ஸோ அதனால் தைராய்டு ஈஸியாக இந்த கிளாண்ட் ரொம்ப முக்கியம். இந்த தைராய்டு கிளாண்டில் வந்து மைனஸில் இருந்துச்சுன்னா லோ தைராய்டு, ப்ளஸில் இருந்துச்சுன்னா ஹைப்பர் தைராய்டு. ஸோ இது ரெண்டையுமே இருந்தாலே அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும், எல்லாமே இன்பேலன்ஸ் ஆகிவிடும். ஒரு காருக்கு அலைன்மெண்ட் மிஸ் ஆனிச்சுனாக்கா எப்படி எல்லாமே மிஸ் ஆகிடுமோ, மைலேஜ் மிஸ் ஆகும், அதோட பார்த்திங்கன்னா ஓட்டுறதுக்கே தகுதி இல்லாத ஒரு கார் ஆகிவிடும். அதேமாதிரி தான் நம்மளோட தைராய்டு கிளாண்டுங்கிறது வந்து அலைன்மெண்ட் மிஷின், இந்த டைமர் மிஷின் உண்ணாக்காதில் தான் கனெக்ட் ஆகிருக்கு, எல்லாமே இந்த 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 ஒரு கழுத்துக்குள்ளே அடையுது. ஸோ தைராய்டை முற்றிலும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து, ஒரு மூலிகை தான் சொல்ல போகிறோம். அதுதான் seetha pazham ilai. ஒரு சின்ன ஒரு முத்திரை சொல்கிறேன், அதோட சேர்த்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா தைராய்டு கிளாண்ட். இந்த கட்டவரலேருந்து போனீங்கன்னா இந்த கோடு இருக்குது பார்த்திங்களா, இங்கே தான் இந்த கிளாண்ட் இருக்கும். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணலாம். அதேமாரி நீங்கள் இதை வந்து நல்லா அறக்கி விடலாம். இப்படி ரெண்டு கையிலுமே ஒரு 5 மினிட்ஸ் காலையில் நல்லா உருட்டு கட்ட மாதிரி நல்லா உருட்டுனா போதும். நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க, நல்லா அப்படி உருட்டுனா போதும். இந்த தைராய்டு கிளாண்ட் ஸ்டிமுலேட் செய்யப்பட்டு அங்கே சீர் செய்யப்படும். இது ஒரு முக்கியமான ஒரு வர்ம புள்ளியாகவே வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி இப்படி பண்ணாலே போதும். நல்லா அழுத்தி பிடிக்கணும், நல்லா ஒட்டி அழுத்தி இப்படி பிடிச்சி ஜஸ்ட்டு இப்படி இப்படி தேய்ச்சாலே போதுமான விஷயந்தான். சரிங்களா? இப்படியே ஒரு காலையில் எழுந்திரிச்ச உடனே பண்ணிங்கனாலே போதும். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிமுலேட் பண்ணி தைராய்டு அழகாக பேலன்ஸ் ஆக வந்துடும். அடுத்தது கருஞ்சீரக எண்ணெய், ஆலிவ் எண்ணெய். இது வெளிப்பூச்சிக்கு நைட்டு படுக்க போகும்போது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆலிவ் ஆயில் ஒரு 100 கிராம், கருஞ்சீரக எண்ணெய் ஒரு 100 கிராம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வெளி உபயோகமாக யூஸ் பண்ணலாம். தேவைப்பட்டால் காலையில் ஒரு ஸ்பூன் குடித்தாலும் சூப்பர். குடிக்கிறதுனா அப்படி டக்குன்னு ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு கிடுகிடுன்னு அப்படியே முழுங்கிடக்கூடாது. இந்த தொண்டையில் கொஞ்ச நேரம் அப்படியே படணும், கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருக்குங்க. சில பேர் எனக்கு எண்ணெய்லாம் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னாக்கா அவுட் அப்ளிகேஷன் நைட் டைமில் இதை காலையில் குடிக்கிறது எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிடணும். ஒரு வேளை அது உங்களால் முடியலன்னா நைட்டு படுக்க போகும்போது ஜஸ்ட் அந்த தைராய்டு கிளாண்ட் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணாலே போதுமான விஷயம். உள்ளே ஊடுருவி ஊறி அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்டை பேலன்ஸ் பண்ணும். இது ஒரு எண்ணெய் மெத்தட். இன்னொன்று seetha pazham ilai. சீத்தாப்பழம் இருக்கு இல்லையா, அதோட மரத்தோட இலை, 5 இலை. இது வந்து கை கண்ட ஒரு உண்மை. எவ்வளோ, ஏன்னா இன்றைக்கி நிறையா பேர் இன்றைக்கி வந்து தைராய்டில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் இந்த முக்கியமாக இந்த பதிவு மீண்டும் போடுறோம். காரணம், சீத்தாப்பழ இலை அப்படியே பார்த்திங்கன்னா தைராய்டு அவ்வளோ குணமாக்குது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், காலையில் எழுந்திரிச்சு ஒரு 5 இலையை நல்லா கொதிக்க, நல்லா ஒரு எண்ணெய் தண்ணி இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். ஃபில்டர் பண்ணி ஆற வச்சு அந்த தண்ணியை மட்டும் குடித்தா போதும்.
குடிக்கும் போது அதேமாதிரி கடகடன்னு குடிச்சிடாமல் பொறுமையாக அப்படியே சிப் பண்ணி சிப் பண்ணி குடிங்க. குடிச்சு பாருங்கள், 48 நாள் குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் போய் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். உங்களோட தைராய்டு அளவு அவ்வளோ அழகாக சமமாக அப்படி பேலன்ஸ் ஆகிருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை, உங்களுக்கு ஃபுல்லாக அந்த பேலன்ஸ் வர வரைக்கும் அப்படியே குடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள். இது நம்ம வந்து இந்த சீத்தாப்பழத்துக்கு எங்கே போகிறது, அந்த இலை கொஞ்சம் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வீட்டை அப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா யார் வீட்லையாவது கண்டிப்பாக இருக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நர்சரிக்கு போங்க, ஒரு செடியாகவே வாங்கி வச்சுக்கோங்க. நமக்கு என்ன ஒரு நாளைக்கு 5 இலை தானே தேவைப்படும். அதனால் கொஞ்சம் தேடி பிடிச்சிங்கன்னா ரொம்ப கம்பசூத்திரம் கிடையாது. சீத்தாப்பழ மரம் இருக்கும், அந்த இலையை மட்டும் காலையில் காலையில் எந்திரிச்சு நம்ம கொதிக்க வச்சு தண்ணியை குடிக்கணும், அவ்வளோதான். இப்படி குடித்து பாருங்கள், உங்களோட தைராய்டு நடந்தது நிறையா ரிப்போர்ட் பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் எல்லாத்துக்கும் போய் சேரட்டும் இந்த வைத்தியம் அப்படிங்கிறதுனால தான். இது வந்து புதிய தகவல் தான். மற்றவங்களுக்கு என்ன மேபி வீட்டில் உள்ள பழைய காலத்தில் உள்ளவங்களாம் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு பாட்டி எனக்கு சொன்ன ஒரு விஷயம் இது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தைராய்டு சுத்தமாக குறையணும். தைராய்டு தான் இன்றைக்கி மிகப்பெரிய இஷ்யூ. அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்காது, அவ்வளோ சீக்கிரத்தில் பேலன்ஸ் ஆகாது. ஸோ அதனால் நான் கொடுக்குற மற்ற 2 டிப்ஸையும் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கு முக்கியமாக இந்த சீத்தாப்பழ இலை இருக்கு இல்லையா, சீத்தாப்பழம் மீன்ஸ் அந்த மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அதை வந்து 5 இலை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு, தண்ணியில் கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடித்தா போதுமான விஷயந்தான். அதுவும் சிப் பண்ணி சிப் பண்ணி நாக்கில் சலைவாவோட குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த கிளாண்டு சூப்பராகிடுது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 48 நாள் கழிச்சு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், அது அழகாக குறைஞ்சிருக்கும். சில பேருக்கு சுத்தமாகவே இருக்கும். அப்படியா திருப்பி அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு நார்மலாகிற வரைக்கும் இதை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பான ஒரு பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும் இந்த சீத்தாப்பழ இலை மூலியமாக. ஸோ தைராய்டு முற்றிலும் குணமாக வேண்டுமா, இந்த மூணையுமே செஞ்சாலே போதும். ரொம்ப சிம்பிள். இதுக்காக அவங்க பல எம்ஜியில் பார்த்திங்கன்னா சின்ன ஆரம்பித்து எம்ஜி கூட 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 போயிட்டே இருக்கும் தைராய்டை குணம் பண்ணுறதுக்கு. சில பேர் தைராய்டுனால ஒல்லியாக போவாங்க, சில பேர் தைராய்டுனால குண்டாக போவாங்க. ஸோ அலைன்மெண்ட் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது இந்த இடத்துல நடக்கும். ஸோ அதனால் இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மருந்து இந்த மருந்துகள். அதனால் நோ சைடு எஃபெக்டே கிடையாது. செய்து நலம் பெறுங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட். எல்லா வளமும் பலமும் இந்த இதில் கிடைக்கும். தைராய்டை பேலன்ஸ் பண்ணிட்டாலே எல்லா வியாதிகளுமே பேலன்ஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி தைராய்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்ட்ரி. அது பெரிய கொஞ்சமாக குறைக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா மருந்து விட்டாங்கன்னா திருப்பி ஏறும், மருந்து சாப்பிட்டே இருந்தாங்கன்னா பேலன்ஸுக்கு வரும், மருந்து விட்டாங்கன்னா திருப்பி ஏறும். ஸோ அதனால் நம்மளோட கிளாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். தைராய்டு கிளாண்ட் அவசியம். அது மிகப்பெரிய ஒரு சுரபி, எல்லா ஆர்கனுக்கும் மிகப்பெரிய ஒரு எலக்ட்ரோ எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த தைராய்டு, சரிங்களா? ஸோ அதனால் அதை மேலேயும் போக வைக்க வேணாம், கீழே போக வேணாம், சமநிலை மத்தியம நிலைக்கு கொண்டு வர ஒரு அற்புதமான மருந்து தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.